தமிழகத்தில் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கற்பிக்கும் நேரம் சுருங்கி கற்பித்தல் அல்லாத விஷயங்கள் குறித்து ஆவணப்படுத்துவதில் 108க்கும் மேற்பட்ட பணிகள் மேற்கொள்ள வேண்டியுள்ளதாக ஆசிரியர்கள் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். கல்வித்துறை செயல்பாடுகள் மீது சமீப காலமாக அரசியல் ரீதியான விமர்சனம் எழுந்து வருகிறது. குறிப்பாக எண்ணும் எழுத்தும், கலை திருவிழா போட்டிகள், உயர்கல்வி வழிகாட்டி, வாசிப்பு இயக்கம், ஆசிரியர்களுக்கான பயிற்சிகள், கரியர் கைட்னஸ், ஆய்வகங்களுக்கு உபகரணங்கள் கொள்முதல், 21 வகை நலத்திட்டங்கள், அடிப்படை வசதிகள் மேம்பாடு, ஹைடெக் லேப், புதிய பாரதம் எழுத்தறிவு திட்டம் உள்ளிட்ட திட்டப்பணிகள் தடையின்றி அடுத்தடுத்த கல்வியாண்டுகளில் தொடர வேண்டும் என்பதில்தான் அதிக ஆர்வம் காட்டப்படுகிறது. இது தவிர பல்வேறு மத்திய அரசு நிதி ஆதாரங்களை பெறுவதற்கான மாணவர்கள், ஆசிரியர்கள் நலன் சார்ந்த திட்டங்கள், செயல்பாடுகள் தொடர்பான புள்ளி விவரங்களை சேகரிப்பதில் தனி கவனம் செலுத்தப்படுகிறது. இது தவிர பெரும் சவாலாக உள்ள எமிஸ் பணிகளாலும் ஆசிரியர்கள் விரக்தியில் உள்ளனர். இதற்கிடையே பணிச்சுமையை ஏற்படுத்தும் கற்பித்தல் அல்லாத பணிகளையும் ஆசிரியர்கள் மீது திணிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திராவிடம், tamil தேசியம் வேறு வேறு அல்ல என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமையகமான அம்பேத்கர் திடலில் நடந்த நிகழ்ச்சியில் அதன் தலைவர் திருமாவளவன் பேசும்போது, திராவிடம் tamil தேசியம் வேறு வேறு என்று சொல்லில் வேறுபாடு இருக்கலாம். அந்த திராவிடம்தான் ஹிந்தியை எதிர்த்தது. ஹிந்தி எதிர்ப்பு என்பது தமிழர்களுக்காகத்தானே, tamil மொழியை பாதுகாப்பதற்கான போராட்டம் தானே. திராவிட இயக்கம் தானே ஹிந்தி திணிப்பை எதிர்த்தது. ஹிந்தி திணிப்பை எதிர்ப்பது tamil தேசியத்திற்கு ஆதரவானதா எதிர்ப்பானதா? மாநில உரிமைகளை கோரியது திராவிட இயக்கங்கள் தானே. மாநில உரிமை கோருவது tamil தேசியத்திற்கு ஆதரவானதா? திராவிடம் tamil தேசியத்தின் வேர் என்பதை நிலைநாட்ட உங்கள் பங்களிப்பு தேவைப்படுகிறது. திராவிடம் என்ற ஒரு அரசியல் உருவான காரணத்தினால்தான் ஹிந்தி இந்த மண்ணிற்குள் நுழைய விடாமல் தடுக்கப்பட்டது. திராவிடம் என்பது நெடுஞ்சுவராக இருந்தது. முதல்வர் பதவி என்பது அதிகாரம் இல்லாத அலங்கார பதவி. சர்வதேச பிரச்சனைகளில் ஒரு மாநில அரசு என்ன செய்ய முடியும் என்றால் ஆட்சி அதிகாரத்தில் இருந்து இறங்கிவிட முடியும். அவர்கள் எதிர்பார்த்தது நடக்கவில்லை, அதனால்தான் அவதூறு பரப்புகின்றனர் என்றும் திருமாவளவன் பேசியுள்ளார். அமைச்சர் சேகர்பாபு ஐயப்பனை வணங்கும் உண்மையான பக்தர் என்றால் கானா பாடகி இசைவாணியை கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார்.
வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் 6 மணி நேரமாக நகராமல் ஒரே இடத்தில் உள்ளது. ஃபென்கல் புயல் காரைக்கால் மாமல்லபுரம் இடையே நவம்பர் 30ஆம் தேதி காலை கரையை கடக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டிசம்பர் 5ஆம் தேதி முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் நினைவு தினம். அன்றைய தினத்தில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதுடன் உறுதியேற்பு நிகழ்ச்சி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெறவுள்ளது. அதற்கான அனுமதி மற்றும் பாதுகாப்பு கோரி போலீஸ் கமிஷனரிடம் மனு கொடுக்கப்பட்டுள்ளது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயகுமார் தெரிவித்துள்ளார். உரிய அனுமதி மற்றும் பாதுகாப்பு அளிக்கப்படும் என்று உறுதியளித்துள்ளனர் என்றும், தமிழகத்தில் பாலியல் பலாத்காரம் கட்டுக்கடங்காமல் அதிகரித்து வருகிறது. பெண் குழந்தைகள் சுதந்திரமாக நடமாட முடியவில்லை. ஏற்கனவே இருந்த அதிமுக ஆட்சியில் ஒரு நாளும் இதுபோன்ற கொடூரங்கள் நிகழ்ந்ததில்லை. மக்கள் பாதுகாப்பாக இருந்தனர். குறிப்பாக ஜெயலலிதா ஆட்சியில்தான் பெண்களின் பாதுகாப்பிற்காகவே சென்னை, கோவை, மதுரை, திருநெல்வேலி உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களிலும் மகளிர் நீதிமன்றம் அமைக்கப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சியில் இதுவரை புதிய மகளிர் நீதிமன்றம் அமைக்கப்படவில்லை. கரையான்கள் போல மக்களை சுரண்டி சாப்பிடுகிறது திமுக அரசு. திமுக கூட்டத்தில் எவ்வளவோ அடிதடி சண்டைகள் நடந்துள்ளன. தென் மாவட்டமான மதுரைக்கு மு.க. அழகிரிக்கு பயந்து கொண்டு முதலமைச்சர் stalin செல்லாமல் இருந்தார். இப்படிப்பட்டவர்கள்தான் இன்று அதிமுகவில் நடக்கும் சிறு பிரச்சனைகள் குறித்து பெரிதாக பேசுகின்றனர். அதிமுகவையோ கட்சியின் தொண்டனையோ விமர்சனம் செய்ய துணை முதல்வர் udhayanidhi க்கு யோக்கியதை கிடையாது. கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு திமுக தலைமை எவ்வளவு பணம் கொடுத்தது என்பது ஊரறிந்த ஒன்று. அதிமுகவை பொறுத்தவரை பணம் கொடுத்து கூட்டணி அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயகுமார் பேசியுள்ளார். முதல் முறையாக நாடாளுமன்ற தேர்தலில் வயநாடு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பிரியங்கா காந்தி இன்று நாடாளுமன்றத்தில் எம்பியாக பதவியேற்றுக் கொண்டுள்ளார். வக்பு திருத்த மசோதா குறித்து விசாரிக்கும் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் விசாரணை முடிவடையாததால் கால நீட்டிப்பு கேட்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனால் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் நடக்கும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் இந்த மசோதா தாக்கல் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு வங்க மாநிலத்தில் ஆசிரியர் நியமனத்தில் முறைகேடு நடந்ததாக கூறி கைது செய்யப்பட்ட அம்மாநில முன்னாள் அமைச்சர் பார்த்தா சாட்டர்ஜியை எவ்வளவு காலம் சிறையில் அடைக்க முடியும் என்று அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. தேசிய சிறுபான்மையினர் ஆணையத்திற்கு அரசமைப்பு சட்ட அந்தஸ்து வழங்கும் திட்டம் இல்லை என்று மக்களவையில் விழுப்புரம் தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுப்பினர் டி. ரவிக்குமார் எழுப்பியிருந்த கேள்விக்கு மத்திய சிறுபான்மையினர் விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு பதிலளித்துள்ளார்.